ம், என்னடி இவ்வளவு வெரைட்டியா? சமையல்ல எத்தனை வகை இருக்கோ எல்லாத்தையும் செஞ்சுட்டியா?
இதெல்லாம் நீங்க சாப்பிடணும், நான் பார்க்கணும்.
இதெல்லாம் சாப்பிட்டா நீ பார்க்க போறது என்ன இல்ல, என் பணத்தை.
ச்சே, என்ன மாமா பேசுறீங்க? கல்யாணமான புதுசுல மாமியார் வீட்டுல மருமக சாப்பிடுற சாப்பாட்டை வச்சு மகளுக்கு அந்த அளவுக்கு சுகம் கொடுப்பாருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்களாம் அப்படின்னு எங்க பாட்டி சொன்னாங்க. இன்னைக்கு இதெல்லாம் சாப்பிடாம நான் உங்களை விட மாட்டேன்.
அம்மா என்னால முடியாது.
ம், தின்னுதான் ஆகணும்.
ஆ
ஹலோ.
ஹலோ, நான் கோயம்புத்தூர் மோகனகிருஷ்ணன் மாமனார் பேசுறேனுங்க. மோகனகிருஷ்ணன் கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்றேனுங்க. என்ற மருமகனை கூப்பிடுங்க.
ஆ சரிங்க. மோகனகிருஷ்ணன் சார், உங்களுக்கு போன் வந்திருக்கு.
ஆ இதோ வரேங்க. யாருங்க?
உங்க மாமனார் ஊர்ல இருந்து போன் பண்ணாரு.
ஆ இதோ வந்துட்டேன்.
உட்காருங்க.
தேங்க்ஸுங்க. ஹலோ, நான் மோகனகிருஷ்ணன் பேசுறேன்.
மாப்பிள்ள, நான் தான்ப்பா உன் மாமனார் பேசுறேன். உங்க மாமியாருக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு, மகளை பார்க்கணுங்கிறா. என் பொண்ணு நீங்களும் கிளம்பி உடனே வாங்க.
சரிங்க மாமா, ராதாவும் நானும் இப்பவே கிளம்புறோம். ஆ மேடம், எங்க அத்தைக்கு ரொம்ப சீரியஸா இருக்கா, நாங்க ரெண்டு பேரும் இப்பவே கிளம்பணும். வரேங்க.
சரி.
ராதா, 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 உங்க அப்பா கிட்ட இப்பதான் போன்ல பேசிட்டு வரேன்.
ஆ, என்ன மாமோய்?
உங்க அம்மா உடம்பு சரியில்லையா, நம்ம அர்ஜென்டா ஊருக்கு போகணும், கிளம்பலாம் வா.
அம்மாவுக்கு என்னாச்சு என்னவோ. ஜோலியக்கா, எங்க அப்பா போன் பண்ணாரு இல்லைங்க, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்களாமே. போன்ல நானும் பேசலான்னு வந்தேனுங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத, உன் வீட்டுக்காரர் உங்க அப்பா கிட்ட எல்லா விஷயமும் பேசினாரு
அப்படின்னு அம்மாவுக்கு என்னாச்சோ என்னமோ. நாங்க ஊர்ல இருந்து வந்தப்ப சிரிச்சிட்டு சந்தோஷமா அனுப்பி வச்சாங்க. அதுக்குள்ள உடம்புக்கு என்னாச்சோ என்னமோ.
அழாத ராதா,
எப்படி அழாம இருக்க முடியும்? சின்ன வயசுல இருந்து எங்க அம்மாவை விட்டுட்டு இருக்கவே மாட்டேனுங்க. அம்மாவுக்கு ஏதாவது நடக்க கூடாது நடந்துட்டா என் நிலைமை என்ன ஆகுது?
அழாத ராதா, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாது, நான் சொல்றேன்ல.
உங்க வாய் முகூர்த்தம் பழிச்சு எங்க அம்மாவுக்கு ஒன்னாகாம இருந்தா உங்களை என் வாழ்நாள் பூரா மறக்காம இருந்துருவேன்.
ஏடி நீ இங்க இருக்கிய? உன்னை வீடு பூரா தேடிட்டு இருக்கானா? மேடம் என்னங்க சாவி, வேலைக்காரி வந்தா க்ளீன் பண்ண சொல்லுங்க.
சரிங்க.
வரேன்.
ஆ ஜாக்கிரதை.
ஆ சரிங்க, வா.
சுமதி, உன் ஜாப பர்மனன்ட் செய்யணும்னா நீ என்ன ஒரு பந்தயத்துல ஜெயிக்கணும்.
அந்த பந்தயம் என்ன சார்?
அது இங்க இல்ல, கெஸ்ட் ஹவுஸ்ல.
எப்ப சார் வர சொல்றீங்க என்ன?
அது
.